குட் மார்னிங், வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. ஆக்சுவலாக இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பெரிய நிறைய பேர்த்துக்கு சவாலாக இருக்குங்க. திருமண பொருத்தம் சேர்த்துறதுலேயும் ஒரு சவால் இருக்குது. திருமணம் செஞ்சதுக்கப்புறம் marriage ப்ராப்ளம் ஆகிறது, டைவோர்ஸ் ஆகிறது, அது ஒரு சிலருக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு marriage பண்ணி கூட சக்ஸஸ் ஆகாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து திருமண பொருத்தத்தில் இருக்குது. இது எப்படி ஜோதிடத்தில் நம்ம சொல்யூஷனாக பார்க்கறது? நான் வந்து ஒரு நாலு டைப் ஆஃப் விஷயத்தை, இந்த திருமண பொருத்தத்து விஷயத்தை நாலு விஷயமா நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பொதுவாக ஒரு ஜாதகருக்கு திருமணம் செய்யற காலம் ரைட்டா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தீர்மானிக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து தவறான காலத்தில் marriage பண்ணுறோம், டைவர்ஸ் பண்ண வேண்டிய காலத்தில் போய் marriage பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது விவாகரத்துக்குள்ளே போகுது. அது மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது, பொது கொடுப்பனைகள் அப்படிங்கிற விஷயத்துல என்ன, ஒருத்தருக்கு என்ன மாதிரியான விதிகள் விதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வரன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், இவங்களுடைய நேச்சர் ஆஃப் கேரக்டர் எப்படி, இவங்களுடைய எண்ணங்கள் எதை நோக்கி பாய்கிறது. ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொது கொடுப்பனைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி எந்த காலகட்டத்தில் நம்ம marriage பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம ரெண்டாவது விஷயமா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். மூணாவது, ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் வெறும் இந்த நட்சத்திர பொருத்தம், செவ்வாய் ராகு கேதுன்னு மட்டுமே வச்சுக்காம, அதுவும் ஒரு பார்ட், அது இல்லாம ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்துல இவங்களுடைய மொத்த விஷயத்தையும் அனலைஸ் பண்ணணுங்க. மொத்த விஷயத்தையும் என்ன அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா, இவங்களுடைய கேரக்டர்ஸ், இவங்களோட கேரக்டர்ஸ் ஹஸ்பண்ட், அதாவது வரன்களுடைய ரெண்டு பேர்த்தோட கேரக்டர் அண்ட் ஸ்டேட்டஸ், அவங்களுடைய திருமண வாழ்க்கை கொடுப்பினைகள், சகிப்புத்தன்மைகள், எதிர்பார்ப்புகள், குவாலிட்டி, ஆயுள், குழந்தை மற்றும் பொருளாதாரம், அவங்க ஒரு நபருக்கு மேல விரும்பக்கூடிய நிலைகள், இப்படி பல்வேறு விஷயம் இருக்குங்க. அதுக்குள்ள நான் வந்து ஒரு சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்றேன். அதாவது ஒரு ஆணோட ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அவரோட நேச்சர் ஆஃப் கேரக்டர், அவரோட ஃபேமிலி, அவரோட பிஸ்னஸ், அவரோட ஹேபிட்ஸ், அவருக்கு எதிர்காலத்தில் அவருக்கான ஆயில் மற்ற விஷயங்களை பார்க்குற மாதிரி, அப்படியே பெண்ணு, பெண்ணோட ஃபேமிலி, பெண்ணோட கேரக்டர், பெண்ணோட எதிர்பார்ப்பு, பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பொது கொடுப்பினைகள், பொண்ணோட ஆயில், பொண்ணுடைய ஃபியூச்சர் தசா புத்திகள், இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்றோம். அனலைஸ் பண்ணிட்டு இவருடைய எக்ஸ்பெக்டேஷனை எங்க யார் நபர்கள் மூலம் பூர்த்தி பண்ணணும். ஸோ இதை இதை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இது இல்லாம இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு marriage செய்யறோம் அப்படின்னா கரெக்டான தசாபுக்தியில marriage பண்ணணும். அடுத்தது கரெக்டான கோச்சார காலங்களை பயன்படுத்தி marriage பண்ணணும். முகூர்த்தம் வெறும் டே மட்டும், நட்சத்திரம் அந்த லக்கணம் மட்டுமே இல்லை, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மேரேஜுக்கான காலகட்ட கோச்சாரங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கு, தசாபுத்தி எப்படிப்பட்டதாக இருக்கு, ஸோ முகூர்த்த டைம் எப்படிப்பட்டதாக இருக்கு, இது எல்லாத்தையும் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு வரன்களை சேர்த்துற அந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடனுக்கு பெரிய சவால். ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒருத்தர் ஒரு திருமணத்துல தான் சக்சஸ் ஆவார், ரெண்டு மூணு திருமணம் நடக்கும், அவருக்கு திருமணத்திலேயே எதுலேயுமே சக்சஸ் ஆகாது. அவரோட குறிக்கோள் என்னதான், என்ன எதுவாக இருக்கிறது, அவருடைய எதிர்காலம் எதை நோக்கி போகிறது, இது எல்லாத்தையுமே நாம் ஒரு திருமணங்கிற அடிப்படை கட்டமைப்புக்குள்ள பொருத்தம் அப்படிங்கிறது ஒன்றை சேர்த்தலாம், சேர்த்தக்கூடாது, சேர்த்துனா எப்படிப்பட்டதாக இருக்கும், இதுல இருந்து எப்படி அவங்கள நம்ம வழி நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு ஃபுல் அனலைஸா நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு வகுப்பாவே நம்ம நடத்த போறோங்க. இது முழுக்க வந்து நேரடியாகவும் ஆன்லைன் ரெண்டு விதமாகவும் வரப்போகுதுங்க. இந்த வகுப்பு நீங்க படிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எங்களுடைய நாடி ஜோதிடம், எங்களோட அட்வான்ஸ்டு பராசர அல்லது பலன் கூறும் ஜோதிட முறை படிச்சவங்களால, ஜாமக்கோல் படிச்சவங்களால மட்டும்தான் இந்த நான் எடுக்கக்கூடிய இந்த வகுப்புக்கு பயனுள்ளதாக இருக்கும். அல்லது ஏற்கனவே நான் அஸ்ட்ராலஜரா இருக்கேன், பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இவங்களுக்கு இந்த வகுப்பு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ என்னுடைய நோக்கம் என்னன்னா, வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு marriage பத்தின விஷயத்துல அது matching பண்றோம், அல்லது திருமண காலத்தை தேர்ந்தெடுக்கிறோம், அல்லது திருமண முகூர்த்தம் தேர்ந்தெடுக்கிறோம், இதுக்கு நமக்கு சரியான ஒரு சொல்யூஷனை வர்ற கிளைண்ட்டுக்கு கொடுக்கணும். ஸோ அதுக்கான சப்ஜெக்டை நம்ம தெளிவா ஒரு பாடத்திட்டமா நடத்தணும் அப்படிங்கிற நீண்ட நாள் கோரிக்கைக்காக நான் இன்னைக்கு அது வகுப்பா நடத்த போறேங்க. இந்த வகுப்பு பத்தி உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், வகுப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நான் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு டெக்ஸ்ட் அண்ட் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி அந்த குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணி விடுறேன். ஸோ இந்த matching சம்பந்தமாக யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கும், அதாவது நீங்கள் பேசிக்காக எதுவுமே தெரியாமல் கிரகம் மட்டும் தெரியும், நட்சத்திரம் மட்டும் தெரியும்னா தயவுசெய்து அந்த வகுப்புக்குள்ளே நீங்கள் உங்களால் வர முடியாது, ட்ராவல் பண்ண முடியாது. முழுக்க இது ஒரு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜரால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா இதில் பல்வேறு விஷயம் இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன வயசுல ஒரு பொண்ணுக்கு marriage பண்ணுறாங்க, டைவர்ஸ், அவங்களுக்கு பிடிக்காம வாழ்க்கை பிடிக்காம பிரிச்சிடுறாங்க. திரும்பவும் ஒரு வரனை ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுல பண்றாங்க, அங்கேயும் டைவர்ஸ். மூணாவது ஒரு marriage பண்றாங்க, அதுவும் அன்செட்டில் இல்லாம டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஒரு ஜோதிடன் எப்படி சொல்யூஷன் சொல்லணும், அவங்களுக்கு எப்படி அவங்கள செலக்ட் பண்ணணும். இது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வெரி டஃப்பாக இருக்கிறாரு, ஒய்ஃப் டஃப்பாக இருக்கு, எப்படி சூஸபிள் பண்ணணும், இந்த இடத்துல எப்படி அவங்கள சாய்ஸ் பண்ணணும், லைஃப் ஸ்மூத்தாக போறதுக்கு அட்லீஸ்ட் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜரா நம்ம எப்படி கைட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பாடம் முழுக்க நாம நடத்த போறதுனால வாய்ப்பு இருக்கிறவங்க ஜோதிடர் அல்லது ஜெமினியில ஏற்கனவே நாடி ஜாமக்கோல் அட்வான்ஸ்டு பராசரா படிச்சவங்க நிச்சயமா இந்த வகுப்புகளை கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்பு பத்தின எந்த விவரமா இருந்தாலும் கீழே கொடுக்குற அந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம்.